Ideology is not being rejected. Sir, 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 when I, no, no, when I am thanking, when I, sir, when I am, yes, sir, yes, sir, yes, sir, when I am, sir, when I am, sir,
You should address. You, you, you address to the chair, please. Please, please be seated. Please, please be seated. Please. कृपया बैठ जाएं, कृपया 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 आप बैठ जाएं।
sir, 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 when I am, when I am, sir, when I
You address to the chair.
Narendra Modi என்கிற பிரதமர் ஒருவர் வருவதற்கு முன்னால இந்தியா எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னாதான் மோடி வந்து என்ன செய்தார் என்று நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்னால, மோடி பிரதமராவதற்கு முன்னால மத்தியில பத்து வருஷம் ஒரு ஆட்சி நடந்தது. அது காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஆட்சி. திமுகவை ஒரு ஆட்சியில வச்சுக்கிட்டு டெல்லியில ஆட்சி பண்ணா தேசம் எப்படி விளங்கிடும்னு நமக்கு தெரியும். காங்கிரஸ் பற்றாக்குறைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி பண்ணாங்க. அந்த பத்து வருஷ ஆட்சியில தான் ஜல்லிக்கட்டை தடை பண்ணாங்க. அந்த பத்து வருஷ ஆட்சியில தான் டூ ஜி ஊழல் வழக்கு வந்தது. ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கோடி, ஒன்று ஏழு நாலு போட்டு வரிசையா சைவரா போட்டிருப்பான் அந்த டீ கடைகள் எல்லாம். அவனுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கோடின்னு இப்ப வாசிக்க தெரியாது நம்ம கிராமத்தில் உள்ளவனுக்கு. ஏ அப்ப எத்தனை சைவர் போட்டிருக்கான் அப்படின்னு சைவரா எண்ணுவான். ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு சைவரா எண்ணுவான். சைவரா என்னாலே அவ்வளவு நேரமாகும். அவ்வளவு பணத்தை கொள்ளையடித்தார்கள் டூ ஜி ஊழல்ல. காமன்வெல்த் விளையாட்டு விளையாடினாங்க, அதுல ஊழல் வந்தாங்க. நிலக்கரி பேரம், பூமிக்கு அடியில நிலக்கரி இருக்கு, அதை தோண்டினாலும் ஊழல். பூமிக்கு மேலதான் ஹெலிகாப்டர் பறக்குது, ஹெலிகாப்டர் பேர ஊழல். அதையும் தாண்டி இருக்கு டூ ஜி ஸ்பெக்ட்ரம், விண்வெளி அலைக்கற்றை, அங்கேயும் ஊழல். திமுக ஆட்சி செய்தால் மண்ணிலும் ஊழல், விண்ணிலும் ஊழல், எங்கிலும் ஊழல். நம்ம ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அவர் டெல்லிக்கு போனார். தான் பேரனுக்கு என்னென்ன பதவி இலாக்கா வாங்கணும் என்பதற்காக டெல்லிக்கு போனார். வீல் சேர்லயே உட்கார்ந்துட்டு போனார். மன்மோகன் சிங் எல்லாம் பார்த்தார். பக்கத்துல இலங்கையில லட்சக்கணக்கான தமிழர்கள் கொன்று குவிக்கப்படும் போது கலைஞர் டெல்லிக்கு போகவில்லை. அங்கே யுத்தத்தை நிறுத்த சொல்லுங்கள், தமிழர்கள் உயிரை காப்பாற்றுங்கள் என்பதற்காக கலைஞர் டெல்லிக்கு போகவில்லை. தமிழர்கள் நலனில் அக்கறையோடு அவர் டெல்லிக்கு போல. தான் பெத்த புள்ளையும் பேர புள்ளையும் நல்லா இருக்கணும், நல்ல பதவி கிடைக்கணுன்றதுக்காக டெல்லிக்கு போனார். வீல் சேர்லயே உட்கார்ந்துட்டு போனார்.
அப்படிப்பட்ட கேவலமான அரசியல் திமுகவோட அரசியல். தங்கள் குடும்பம் தான் எல்லாமே. இதை வெட்கம் இல்லாம தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் ஒத்துக்கிறார். ஆமா, நாங்க குடும்ப அரசியல் தான் பண்றோம். இதை சொல்றதுக்கு ஒரு முதலமைச்சரா? நாங்க குடும்ப அரசியல் தான் பண்றோம், நாங்க குடும்பம் குடும்பமா போராட்டம் செஞ்சோம், நாங்க திமுக குடும்பம் குடும்பமா சிறைக்கு சென்றோம். கொஞ்சம் பொறுங்க, இனிமேலும் குடும்ப குடும்பமா தான் சிறைக்கு போக போறீங்க. இடி எல்லாம் இதுக்கு வந்திருக்கு. இன்னும் டூ ஜி வழக்கு ஊழல் நடந்துகிட்டு தான் இருக்கு. அந்த ஊழல் வழக்கு இன்னும் குடும்ப குடும்பமா தான் போக போறீங்க. ஆனால் நாங்கள் என்ன கேட்கிறோம், பிஜேபியில உங்க கூட சேர்ந்து திமுக தொண்டர்கள் லட்சக்கணக்கான பேர் குடும்ப குடும்பமா சிறைக்கு போனானே, குடும்பம் குடும்பமா போராட்டம் பண்ணானே, குடும்பம் குடும்பமா போலீஸ்ல லத்தி அடி வாங்கினானே, குடும்பம் குடும்பமா லாக்கப்ல இருந்தானே, செத்து போனானே, வியர்வை சிந்தினானே, அவன் குடும்பம் எல்லாம் ஒருத்தரும் மந்திரி ஆகலையே, அவங்க குடும்பத்தை சார்ந்து யாரும் திமுக தலைவரா வரவில்லையே, அவங்க குடும்பத்துக்கு ஏதும் நல்லது நடக்கலையே. திரும்ப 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 ஐயா உங்க ஒரு குடும்பத்துக்கு தானே நல்லது நடந்து கொண்டிருக்கிறது.